ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.
Sir, micro சிப்பிங்கு அது வெரி குட் ஐடியா சார். ஆனாலும் அஹ், கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா ந- நிறையா ஹவுஸ் ஓனர்ஸ், பெட் ஓனர்ஸ் பண்ணல, இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணல, மைக்ரோ சிப்பும் பண்ணல.
வீட்டில் இருக்க நான் எல்லாத்தையும் அட் அ டைமில் கொண்டு போய் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளார பண்ணணுங்கிறது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. நம்ம Chennai சிட்டியில் அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கான்னு எனக்கு எனக்கு தெரியல, பர்சனலி எனக்கு தெரியல. அண்ட் ஸ்ட்ரே டாக்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக பண்ணணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இந்த ஆக்ரோஷமாக இருக்கிறதுக்காகவே வளர்க்கப்பட்ட நாய் வகைகள் இருக்குது. இந்த ராட்வீலர், இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ், இது மாதிரியான நாய்கள் கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமான நாய்கள். இவங்களுக்கு போடுறதை கண்டிப்பாக வரவேற்க தான் செய்யணும்.
தெருநாய்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடாக உடனடியாக கொண்டு வரணும். ஏன்னா நிறைய நாய்கள் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் அது தெரியாது, எந்த நாய் கடிக்கும் எந்த நாய் கடிக்காதுன்றது தெரியாது. அதனால் எல்லா நாய்களுக்கும் இன்ஜெக்ஷன் பண்ணி கரெக்டாக சிப்பு போடுற முறை.
வீட்டில் வளர்த்து விட்டு விலங்குகளை கொண்டு வந்து தெருவில் விட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால பார்த்துக்க முடியல, வீட்டில் புதுசாக குழந்தை பிறந்திருக்கு, எங்களால் குழந்தைய வச்சுட்டு நாய் வச்சுக்க பயமா இருக்கு, இந்த மாதிரி காரணங்கள்னால நிறைய நாய்களை கொண்டு போய் தெருக்கள்ல விட்டுறாங்க. தெருவில் இருக்கிற நாய் ஒருத்தரை கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அது ஒரு தனிநபர் மேல் நம்ம ஒரு உரிமம் சொல்ல முடியாது.
வீட்டில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் ஆளுங்க வந்தோடனே பார்க்க, நம்ம ஆளா வெளியே ஆளான்னு பார்க்குங்க. அதுக்கு அந்த மோப்பம் சக்தி அதிகமாக இருக்கும். ரோட்டில் இருக்கிற நாய் யார் போனாலும் கத்தும், குலைக்கும், க பின்னாடி தேத்திட்டு வரும், எல்லாமே பண்ணும்.
இப்போ ஸ்ட்ரே டாகே காமாக இருக்கிற டாக்ஸும் இருக்குது. ஆனால் அது ரொம்ப சீண்டிக்கிட்டே இருந்தால்
நிறைய பூனைகள் மனிதர்கள் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை கொண்டன. வீட்டிலே நீங்கள் வளர்த்துருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போச்சுன்னா தன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பூனையால் இருக்க முடியும். நாய்களுக்கு அந்த தன்மை அந்த அளவுக்கு கிடையாது. கருத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த காதில் ஒரு நாட்ச், ஒரு வி ஷேப்பில் ஒரு கட் பண்ணுவாங்க. அது பண்ணியிருந்தா கருத்தடை பண்ணியாச்சுன்னு அர்த்தம். கருத்தடை பண்ணியிருக்குன்னா கண்டிப்பாக சேர்த்து ஊசியும் போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே அந்த பர்டிகுலர் நாயை பற்றி தெரியணும் அப்படின்னா அதுக்கு அந்த மாநகராட்சி, ஊராட்சி, நகராட்சி அதுக்கான எஃபர்ட்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக முடியும். வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மேற்பார்வையில் இருக்கக்கூடிய விலங்கை விட தெருவில் சுற்றி திரியக்கூடிய ஒரு நாயை கண்காணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
மாநகராட்சி வந்து நேற்று வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ கம்பல்சரி வீட்டில் இருக்க நாய் எல்லாருக்கும் வந்து microchip பண்ணும், ஃபிட் பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் நவம்பர் இருபத்தி நாலுக்குள்ளேயே அவ்வளோ அவசர அவசரமாக இருக்கு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சார், மைக்ரோ சிப்பிங்கு அது வெரி குட் ஐடியா சார். ஆனாலும் அஹ், கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா ந- நிறையா ஹவுஸ் ஓனர்ஸ், பெட் ஓனர்ஸ் பண்ணல, இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணல, மைக்ரோ சிப்பும் பண்ணல. இப்போது ரெ இப்போது மைக்ரோ சிப்பிங் மெயின் ரீசன் வெளி வெளியூரில் பண்ணுறது, டாகை ஏதாவது தொலைஞ்சு போனால் அதை கண்டுபிடிச்சி திரும்பி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ஓனருக்கு. இப்போ இங்கே ஏன் பண்ணுறான்னா ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, யாராவது அபேண்டன் பண்ண அவங்களோட நாயை அது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் யார் அபேண்டன் பண்ணியிருக்கான்னு. ஆனால் அது தவிர corporation என்ன பண்ணலான்னா, இப்போ வேக்சினேஷன் அவங்க சப்சிடைஸ் ரேட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, இல்லை சப்சிடைஸ் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க அவங்களோட கிளினிக்கு. இந்த மைக்ரோ சிப்பிங்கும் அவங்க பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா சாதாரணமாக ஒரு micro chip, cheapest micro chip பல்கில் வாங்கினா கூட nine hundred ninety nine rupees அமேசான்லேயே இருக்குது பல்கில் வாங்கினா.
உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு முடிவுன்னு தான் சொல்லுவேன். நிறைய பிரச்சனை என்ன இங்க நடக்குது அப்படின்னா, வீட்டில் வளர்த்து விட்டு விலங்குகளை கொண்டு வந்து தெருவில் விட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால பார்த்துக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ப்ளூ கிராஸ்ல ஒர்க் பண்ற ஒருத்தரா இதை நான் அன்றாடம் பார்க்குறேன். தினசரி ஒரு நாலு பேராவது வந்து எங்க நாங்கள் வெளிநாடு போகிறோம், எங்களால் இதுக்கு மேலே பார்த்துக்க முடியல, நாய் வளர்ந்துருச்சு, எங்கள் மகள் வாங்கின நாய் இப்போ அவங்க வெளிநாடு போயிட்டாங்க, அப்பா அம்மாவால் பார்த்துக்க முடியல, இந்த மாதிரி காரணங்கள், அந்த நாயினால் வீட்டில் புதுசாக குழந்தை பிறந்திருக்கு, எங்களால் குழந்தைய வச்சுட்டு நாய் வச்சுக்க பயமா இருக்கு, இந்த மாதிரி காரணங்கள்னால நிறைய நாய்களை கொண்டு போய் தெருக்கல்ல விட்டுடுறாங்க. இது ஒரு மிக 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 பெரிய பிரச்சனை. இதை நம்ம முடக்கணும் அப்படின்னா இது ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க முடிவுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அது போடணுன்றது கரெக்டான ரூல்ஸு. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்பெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வேலையில் இருப்பாங்க. அந்த இதை கொஞ்சம் தள்ளி போட்டால் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா பெனால்ட்டிங்கெலாம் அதெல்லாம் பண்ணாமல் மெயின் வந்து நம்ம தெருநாய்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடாக உடனடியாக கொண்டு வரணும். ஏன்னா நிறைய நாய்கள் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் அது தெரியாது, எந்த நாய் கடிக்கும் எந்த நாய் கடிக்காதுன்றது தெரியாது. அதனால் எல்லா நாய்களுக்கும் இன்ஜெக்ஷன் பண்ணி கரெக்டாக சிப்பு போடுற முறை நல்ல ஒரு சிறப்பான முறை தான். அது கொஞ்சம் டைம் கொடுத்து எல்லாமே பண்ணி தான் ஆகணும்.
Wrong sir.
ஏன்
டேக் கொஞ்சம் டைம் கொடுக்கணும் sir. Minimum two to three மந்த்ஸாக கொடுக்கணும் சார். திடீர்னு சிப் போடணும்னு சொன்னால் இல்லை ஊரில் இருக்க மாட்டான், வெளியில் போயிருப்பான், இல்லை ஃபாரின் கண்ட்ரிஸ் போயிருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. அதனால் இவ்வளோ எமர்ஜென்சிலாம் சொன்னால் ரொம்ப கஷ்டம் தான் சார் பண்ணுறது.
போடணும் தான், அது போட்டு தான் ஆகணும், நல்லது.
ஏன் சரி போட்டு தான் ஆகணுன்றீங்க? அப்போ ரோட்டு நாய்களுக்குலாம் எல்லா நாய்க்கும் போட்டுறாங்களா?
போட மாட்டேன்றாங்களா? பராமரிப்பு இல்லை, கவனிப்பு இல்லை, அதுங்க இருக்குது.
ஆ ஆ
வீட்டில் இருக்கிறதுங்களுக்கு போட்டு பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.
ம் அப்போ ரோட்ல இருக்கிற நாய்க்கெல்லாம் கண்டுக்கூடாது எப்படி இது?
கண்டுக்கூடாதுன்னு இல்லை, யாரும் கவனிக்க ப- இல்லையே, கவனிப்பு இல்லாமல் போகுதுங்க அதுங்க.
ஆ ஆ
வீட்டிலனா நம்ம பார்த்துக்குறோம், அதுங்களுக்கு நம்ம செய்கிறோம்.
இப்போ நீங்க வீட்டில் ஒரு நாய் எடுத்து வாங்கி வளர்க்குறீங்க, உடனே இருபது நாளுக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் கட்டணும், அப்படியே கட்டல சரி இருபது நாளுக்குள்ள சிப்பு போடணும், இல்லைன்னா ஐயாயிரம் ரூபாய் ஃபைன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
ம் ஒத்துக்க முடியாது. நாயை வேணா எடுத்துக்குங்கன்னுவோம்.
அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருப்பீங்களே.
அது என்ன பண்ண அப்போ இல்லைன்னா எங்கன்னா வட்டி கிட்டிக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது தான்.
ஆ
இல்லைன்னா நாயை எடுத்து கொடுத்துடணும்.
ஆ
வேற என்ன செய்யுது?
அது அந்த இனிஷியேட்டிவ் கரெக்டு தானோ அப்படின்னு தோணுது.
பட் ஆனால் லைக் ஸ்ட்ரே டாக்ஸுக்கும் ப்ளஸ் வீட்டில் வளர்க்குற நாய்க்கும் இதுக்கு சீக்கிரம் பண்ணணும், அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறது ஒரு முரணாக தான் தோணுதோன்னு எனக்கு தோணுது. லைக் மேபி இந்த ஏன்னா இப்போது வீட்டில் இருக்க நாய் எல்லாத்தையும் அட் அ டைமில் கொண்டு போய் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளார பண்ணணுங்கிறது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. நம்ம Chennai சிட்டியில் அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கான்னு எனக்கு எனக்கு தெரியல, பர்சனலி எனக்கு தெரியல. அண்ட் ஸ்ட்ரே டாக்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக பண்ணணுமோ அப்படின்னு எனக்கு தோணுது. லைக் ஏன்னா லேட் நைட்லாம் நான் போகும்போது அட் அ டைமில் ரோட்டில் வந்துட்டு பத்து பதினோரு பேர் இருப்பாங்க. முன்னையெல்லாம் லேட் நைட் நடந்து போனால் பெரிய இஷ்யூவாக இருக்காது, இப்போல்லாம் ஒரு பயத்தோடயே தான் போ இருக்குது. So maybe first priority stray dogs கொடுக்கணுமோ அப்படின்னு தோணுது.
வீட்டில் இருக்கிற நாய்க்கும் வந்து ரோட்டில் இருக்கிற நாய்க்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ரோட்டில் இருக்கிற நாய்களும் பார்த்தீங்கன்னா கடிக்க தானே செய்யுது. அது கவர்மெண்ட் பொறுப்பேற்றுக்குமா?
வீட்டில் இருக்கிற நாய், நிறைய நாய் பீப்புள் வாங்கியிருக்கா, அது அடாப்ட் பண்ணல, ஷெல்டர்ஸ்லேருந்து எடுத்துக்கல. வாங்குறச்ச அந்த கெனல் கிளப் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவங்க ஆட்டோமேட்டிக்காக microchip பண்ணி ஆகணும். ஸோ அது பரவாயில்ல, அது அவங்களுக்கு எவ்வளோ வேணால் அவங்க பே பண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போ தெரு நாய் எடுத்து யாராவது அடாப்ட் பண்ணி வீட்டில் வச்சுட்டு இருந்தால் அவங்கள போய் இப்போ தௌசண்ட் ருபீஸ் பே பண்ண உடனே ப்ளஸ் அது மைக்ரோசிப்புக்கு மாற்றுறோம். அதுக்கு தவிர வெட்டினேரியனுக்கு போனால் அதை இன்சர்ட் பண்ணுறதுக்கு அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறான்னு தெரியாது, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஏதாவது இருக்கலாம். ப்ளூ கிராஸில் நம்ம ஃப்ரீயாக பண்ண போகிறோம். யாராவது கொண்டு வந்தால் மைக்ரோசிப்பை அவங்களோட பெட்டை கொண்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். Eighty percent of the dog bites அது வீட்டு நாயிலேருந்து தான் வருது. ஏன்னா வீட்டு நாய்க்கு டெரிட்டோரியல் இன்ஸ் எல்லா நாய்க்கும் டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட்னு இருக்குது. அது இதுதான் என்னோட இடம், மற்ற இடத்துக்கு போ போகாது அந்த நாய். ஒரே இடத்துல தான் அந்த நாய் இருக்கும். ஒரே ஒரே ஏரியானா ஒரு இடம்னா ஒரு ஏரியாவில் வேறு நாய் அது உள்ள அந்த ஏரியா உள்ள வந்தால் இந்த நாய் அது போய் துரத்திடும். புது நாய் வந்தால். வீட்டு நாய் அந்த டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் இருக்குது. தெரு நாய்க்கு அந்த டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்ட் இருந்தால் கூட ஃப்ளைட் டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்தா ஃப்ளைட் டிஸ்டன்ஸ் தெரு நாய், தெருவில் இருக்கிற நாய்ங்க அது உங்கள் ஒரு கும்பலாக இருந்தால் கூட அது உள்ளே பாஸ் பண்ணி போகும், ஒன்றும் பண்ணாமல். நீங்கள் அந்த நாயை பாஸ் பண்ணலாம், ஒன்றும் பண்ணாது. சாதாரணமாக தெரு நாயை போய் தொட்டால் கூட ஒன்றும் பண்ணாது. வீட்டு நாயை போய் தொட்டால் கடிக்கலாம். ஆனால் அது அதுலேயும் அப்ரிங்கிங்னு எப்படி எப்படி அவங்க ஓனர்ஸை அந்த நாயை ட்ரீட் பண்ணியிருக்கான்னு அது டிபெண்ட்ஸ்.
கண்டிப்பா ஏத்துக்கணும். ஆனா அந்த பொறுப்பு எந்த வகையில ஏத்துக்கணும் அப்படின்னா, அந்த விலங்குகளுக்கு கருத்தடையும், தடுப்பூசியும் சரியாக போடுவது வழியா. கருத்தடை செஞ்சு தடுப்பூசி வைக்கிறது தான் அவங்களோட பொறுப்பு அந்த விஷயத்துல. தெருவுல இருக்கிற நாய் ஒருத்தர கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக, அது ஒரு தனிநபர் மேல் நம்ம ஒரு உரிமம் சொல்ல முடியாது. எப்படி வீட்டு நாய்க்கு சொல்றோமோ, அதே வகையில சொல்ல முடியாது. ஆனா அந்த நாய் இந்த தெருவில் பிறந்து, வளர்ந்து, சும்மா போற ஒருத்தர கடிக்க விட்டுட்டு வர அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா, அந்த கருத்தடை ஒழுங்கா பண்ணாதது அப்படிங்கிற வகையில நம்ம எடுத்துக்கலாம்.
சரிங்க. இப்போ நாய்க்கும் பூனைக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. நாய்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்கும், பட் பூனைக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கல. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
ஏன்னா இது என்னன்னா, நாய்களினால் மனிதர்களுக்கு சேதம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். பூனைகளால் அவ்வளவு கிடையாது. அதுதான் இந்த இடத்துல காரணமா இருக்கும். பூனைகள் அப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனைகளாவே இருந்தாலும், நெறைய பூனை வெளிய போயிட்டு வரும். அந்த ஃப்ரீடம், டிகிரி ஆஃப் ஃப்ரீடம் ஒரு டாகுக்கும், ஒரு கேட்டுக்கும் கொஞ்சம் மாறும். நாய்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனாலயும், மனிதர்கள் மேல இன்னும் கொஞ்சம் அந்த டிபெண்டன்சி அதிகம் நாய்களுக்கு. பூனைகள் அப்படி கிடையாது. நெறைய பூனைகள் மனிதர்கள் இல்லாம வாழக்கூடிய தன்மை கொண்டன. வீட்டிலேயே நீங்க வளர்த்திருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் வெளிய போச்சுன்னா, தன்னோட வாழ்க்கைய பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பூனையால இருக்க முடியும். நாய்களுக்கு அந்த தன்மை அந்த அளவுக்கு கிடையாது.
கண்டிப்பாக கடிக்கும் சார். அதுக்கான ஒரு இதுதான் முதல்கட்ட நடவடிக்கை தான் இது சிப்பு மாற்ற நடவடிக்கை. இது வந்து நம்ம அதான் எது எதெல்லாம் அக்ரெசிவாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த சிப் மூலயமா வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் இனிமேட்டு எதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னா. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கணக்கெடுக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ கொண்டு வர புதிய இதுக்கு நம்ம தான் கொஞ்சம் இது பண்ணணும்.
அது இந்த சொறி பூச்சை நாய்ங்க ரோட்டில் இருக்குதுல்ல, அதுங்க தான் ப- பார்த்தாலே குலைச்சிட்டு பின்னாடி ஓடி வரும். வீட்டுங்களை வளர்க்கறதெல்லாம் மனுஷாளுடைய அதுங்களுக்கு தெரியும். அதுங்க மனுஷாளுங்களை பார்க்கும், பார்த்து அந்த மோப்பம் பிடிச்சி பண்ணும். தெருவில் இருக்கிற நாய் அது பண்ணாது, பார்த்த உடனே ஓடி வரும் கடிக்கிறதுக்கு. வீட்டில் இருக்கிற நாய்ங்கெல்லாம் ஆளுங்க வந்தோடனே பார்க்கும், நம்ம ஆளா வெளியே ஆளான்னு பார்க்குங்க. அதுக்கு அந்த மோப்பம் சக்தி அதிகமாக இருக்கும். ரோட்டில் இருக்கிற நாய் யார் போனாலும் கத்தும், குலைக்கும், க பின்னாடி தேத்திட்டு வரும், எல்லாமே பண்ணும்.
I think என் என் புரிதலை வச்சு நான் சொல்கிறேன், அது ப்ரீடை பொறுத்து தானோன்னு தோணுது. லைக் அது அது என்ன பார்த்துருக்கோ அதை பார்த்து தான். லைக் இப்போ ஸ்ட்ரே டாகே காமாக இருக்கிற டாக்ஸும் இருக்குது. ஆனால் அது ரொம்ப சீண்டிக்கிட்டே இருந்தால் அது அது பிஹேவ் பண்ணுற விதமும் மாறுது. ஸோ எனக்கு அதில் வந்துட்டு பெருசாக இது இல்லை. Comparatively maybe in higher number வீட்டில் இருக்கிற நாய்க்கள் கொஞ்சம் சாந்தமாக இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு தோணுது.
சரி சார், இந்த விஷயத்தில் இப்போ நாய் ஒரு கூட்டு போனால் கம்பல்சரி வந்து செயின் போட்டிருக்கணும், மவுத் மாஸ்க் மாஸ்க் போட்டிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பட்டைக்கு நாய் பட்டையெல்லாம் போட்டிருக்கணுன்றாங்க. ஸோ நாய்கள் பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்னா அது ஒரு ஒரு உயிரினம் சார்ந்த ஒரு விஷயம்தான். ஸோ அப்படின்னு வெளில போ லிபரலாக வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்து போகிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க முடியும். அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு அந்த நாய்களுக்கு இவ்வளோ கட்டுப்பாடு, ஏதோ ஒரு இடத்துல நடந்ததுக்கு இவ்வளோ கட்டுப்பாடு தேவையா?
தனிப்பட்ட கருத்து அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, எல்லா நாய்களுக்கும் அது தேவை கிடையாது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா போற மாரி தான் இருக்கும். ஆனா நம்ம ஒரு சிஸ்டமா பேசுறோம். இந்த இடத்துல நம்ம ஒரு பிரச்சனைய தீர்க்க நினைக்கிறோம் அப்படிங்கிற வகையில பார்த்தோம்னா, அதையும் நான் வரவேற்க தான் செய்யறேன். எல்லா நாய்களுக்கும் கிடையாது அப்படின்னாலும், சில வகையான நாய்கள் இந்த ஆக்ரோஷமா இருக்கிறதுக்காகவே வளர்க்கப்பட்ட நாய் வகைகள் இருக்கு. இந்த ராட்வீலர், இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் இது மாரியான நாய்கள் கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமான நாய்கள். இவங்களுக்கு போடுறத கண்டிப்பா வரவேற்க தான் செய்யணும்.
ஒரு கான்செப்ட் இருக்குது சார், ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர்ஷிப்னு. உங்கள் நாயை நீங்கள் பப்ளிக் ஏரியாவில் எடுத்துன்னு போனால் அந்த நாய் மற்ற ஆளுங்களை கடிக்காமல் இருக்கிறதுக்கு மசில் போடுறது அது குட் ஐடியா தான். நம்பர் டூ, நம்ம இந்தியன்ஸ், மோஸ்ட் இந்தியன்ஸுக்கு சிவிக் சென்ஸ் கொஞ்சம் கம்மி தான். நீங்கள் உங்கள் நாயை ஒரு ரோட்டில் எடுத்துன்னு போனால் வாக்குக்கு ஃபஸ்ட் கிளாஸ் வெரி குட், அது நல்லது தான். அந்த நாய் நீ மற்ற ஆளுங்க பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், நீங்கள் பண்ணுறது அந்த நாய்க்கு எக்ஸசைஸ் கொடுக்குறது நல்லா இருக்குது. ஆனாலும் அது ரோட்டில் ஏதாவது டர்ட்டி பண்ணால், குழந்தை டர்ட்டி பண்ணால் நீங்கள் அது அவங்களோட நாப்பியை மாற்ற மாட்டா மாற்றீங்களா? அது போல் அந்த இது பிக்கப் பண்ணணும். Picking up after the dog is very important.
இல்லை, கண்டிப்பாக வந்து ரோட்டில் இருக்க நாயெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அக்ரெசிவாக இருக்கானா ஒரு சிலது வந்து திடீர்னு வந்து கடிச்சிடும். ஆனால் இந்த வாக்கிங் கூப்பிட்டு வர நாய் இருக்குது பாருங்கள், அது அவங்க ஓனர்ஸை மட்டும்தான் நம்பும். மற்றவங்களெல்லாம் வந்து கிட்ட போனால் கூட அவங்க எதுவுமே சொல்லலாம், அது ஒன்றும் பண்ணாதுப்பா ஒன்றும் பண்ணாதப்பான்றாங்க. திடீர்னு ஒரு குழந்தைய கூப்பிட்டு வரவங்க அவங்க சடனாக அந்த குழந்தை பயந்து அதுக்கு ஃபீவர் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துடும். அதனால் கொஞ்சம் ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணலாம். ரோட்டில் இருக்கிறதுக்கான நடவடிக்கை இப்போ தான் எடுத்துகிட்டு வராங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வந்தது. அதனால் நாய்க்கெல்லாம் நிறைய தடை பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நிறைய பேர் நாயே வச்சிக்க கூடாதுன்றலாம் சொன்னாங்க. அது நாய் இல்லாமல் இருந்தால் திருடர்கள் அதிகமாகிடுவாங்க, எலிகள் தொல்லை அதிகமாகிடும். ஏன்னா ஒரு ஒரு நம்மளோட பாரம்பரியம்னு பார்த்தா ஒன்று இல்லை ஒன்றை வச்சு தான் ஒன்று டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதனால் வந்து எல்லாமே இருக்கணும். அதை எப்படி கட்டுப்படுத்தணுமோ அப்படி கட்டுப்படுத்தணும். Chennai மாநகராட்சி எடுத்திருக்க நடவடிக்கை நல்ல ஒரு நடவடிக்கை தான்.
அதே மாதிரி இந்த நாய் வந்து க வாங்குறாங்க இல்லையா? ஸோ நாய் அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுறாங்க இல்லையா? உரிமம் பெறுறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணுறது பிஃபோராக நாய்க்கு தேவையான வந்து ஊசிகள் அதெல்லாம் போடப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிவென்ஷன் ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி இது பண்ணுறாங்க. அந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
கண்டிப்பா. எந்த நாய்க்கு நீங்க போய் ஒரு தடுப்பூசி போட்டாலும், அதுக்கான வேக்சினேஷன் கார்டு உங்களுக்கு குடுத்துருவாங்க. அது எந்த ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் உங்களுக்கு குடுத்துருவாங்க. அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் மெயின்டெயின் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு ஒரு வருஷம் கழிச்சு நீங்க போட போறீங்கன்னா, இந்த தேதியில போட்டிருக்கோம். அடுத்த தேதி என்னைக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். It promotes responsible ownership of animals.
So okay, நீங்கள் இந்த விஷயம் சொல்லுங்க. அப்போ வந்து வீட்டில் இருக்க நாய்களுக்கு இந்த விஷயம் செல்லுபடியாகும். ஸோ ரோட்டில் இருக்க நாய்ங்களுக்கு இதே மாதிரி ரெக்கார்ட்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்களா? எப்போ ஊசி போடுறாங்க விஷயங்களை மெயின்டைன் பண்ணுறாங்களா?
அது கொஞ்சம் கண்டிப்பா கடினமான விஷயம். எப்பப்ப எந்தெந்த நாய்க்கு ஒவ்வொரு நாய்க்கும் நம்ம ஊசி எப்ப போட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். கருத்தடை பொறுத்தவரைக்கும் நம்ம அந்த காதுல ஒரு நாட்ச் ஒரு வி ஷேப்ல ஒரு கட் பண்ணுவாங்க. அது பண்ணியிருந்தா கருத்தடை பண்ணியாச்சுன்னு அர்த்தம். கருத்தடை பண்ணியிருக்குன்னா கண்டிப்பா சேர்த்து ஊசியும் போட்டிருப்பாங்க. ஆனா அதுக்கு மேல அந்த பர்ட்டிகுலர் நாய பத்தி தெரியணும் அப்படின்னா, அதுக்கு அந்த மாநகராட்சி, ஊராட்சி, நகராட்சி அதுக்கான எஃபோர்ட்ஸ் எடுத்தா கண்டிப்பா முடியும். அவங்களோட வார்டுக்குள்ள இருக்கிற நாய்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு, இந்த நாய்க்கு எந்த தேதியில போட்டோம். அடுத்த வாட்டி வரப்ப அந்த ஃபோட்டோவ ரெஃபர் பண்ணி, இதே நாய் தானா அப்படின்னு பார்க்கக்கூடிய எஃபோர்ட்ஸ் நம்ம எடுத்தா அதையும் பண்ணலாம்.
எஸ்பெஷலி நான் பெடிகிரி அனிமல்ஸுக்கு அவங்க corporation வந்து சப்சிடைஸ் ரேட்டில், ஹைலி சப்சிடைஸ் ரேட்டில் பண்ணணும். அவங்க இது சக்சீட் ஆகணும்னா. இல்லாட்டா மற்ற ஆளுங்க என்ன பொறுத்தனா இப்போது ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஃபைன் வருதுன்னு தெரிஞ்சுண்டு இந்த அனிமல்ஸை போய் அபாண்டன் பண்ணுவாள். அபாண்டன் பண்ணால் டிராஃபிக்கு ஹாசர்டு. அது வீட்டு நாயாக இருக்கிறதுனால வெளியில் க யாராவது பிடிக்க பார்த்தா அதை கடிக்கலாம். மூணாவது ரேபீஸ் கண்ட்ரோல் எல்லா ப்ரோக்ராமும் டேமேஜ் ஆகும்.
அப்போ வீட்டில் இருக்க நாயால தான் வந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்ன்ற மாதிரி தான் ஒரு பின்பம் கிரியேட் ஆகுது இல்லையா? அப்போ தெருநாய்க்களால வந்து மக்களுக்கு எந்த அச்சுறுத்தல் இருக்காதா?
என்னன்னா, இங்க நாய்க்கடிகளோட எண்ணிக்கையை நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு எவ்வளோ தெருநாய்க்கடி எவ்வளோ வீட்டு நாய்க்கடிங்கிறதுக்கான தரவே கிடையாது. பொத்தம் பொதுவாக நாய்களால் கடிகள் அப்படின்னு தான் இருக்கு. கண்டிப்பாக தெருநாய்களாலையும் பிரச்சனை இருக்கு, வீட்டு நாய்களாலையும் அதை ஒழுங்காக பார்த்துக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு தரப்பாலையுமே நமக்கு பிரச்சனை இருக்கு. தெருநாய்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அது இன்னும் கொஞ்சம் கடினம் தான். வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு மேற்பார்வையில் இருக்கக்கூடிய விலங்கை விட தெருவில் சுற்றி திரியக்கூடிய ஒரு நாயை கண்காணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நம்ம அதுக்கான நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த எஃபர்ட் எடுத்தால் கண்டிப்பாக அதையும் நம்ம தீர்க்கலாம். கருத்தடை, தடுப்பூசி நம்ம முடிஞ்சப்பெல்லாம் போட்டாலே ஒன்றுமே போடாமல் இருக்கிறதுக்கு போட்டுட்டு ஒரு வருஷம் கழித்து திரும்பி வந்து எல்லா நாய்க்கும் போடுறது சுலபம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.